அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம் ஸ்ரீராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது என்னுடைய யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவுகளில் நாம் தொடர்ச்சியாக மரணமில்லா பெருவாழ்வை எப்படி பெறுவது, அதற்குண்டான தகுதிகள் என்னென்ன, சன்மார்க்கத்தின் வழியில் எப்படியெல்லாம் நடந்தால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், மேலும் நிறைய பாடல்களையும் பார்த்தோம். சன்மார்க்கத்திற்கு மிகவும் அடிப்படையாக ஜீவகாருண்யம், அதாவது தயவு மிகவும் மேலோங்கி இருக்க வேண்டும். இது தயவு மார்க்கம். இதற்கு அந்த கோர் என்று சொல்வார்களே, அது தயவின் அடிப்படையில் தான் இந்த மார்க்கமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்வோம். எல்லா காரியங்களையும் தயவுடனேயே செய்து பழகுவோம். வள்ளலார் சொல்கிறார், தயவில்லாமல் செய்யும் எந்த ஒரு காரியமும் சித்தியடையாது, அது சாத்தியமும் அல்ல. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நாம் தயவு நோக்குடன் நமக்கு உள்ளார அந்த தயவு மயத்துடனே அந்த காரியங்களை செய்ய வேண்டும். செய்யும் பொழுது அது வள்ளல் பெருமானின் பெரும் கருணையினால் அது 100% வெற்றி பெறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்று சென்ற பதிவில் நான் கூறியிருந்தேன், ஆரோக்கியத்திற்காக சில டிப்ஸ் வழங்குவதாக கூறியிருந்தேன். இன்று நான் கூறப்போகும் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நான் இதையெல்லாம் அனுபவத்தில் பயன்படுத்திவிட்டு எனக்கு இது முழுமையாக திருப்தி அடைந்த பின்பு தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்களும் இதை பயன்படுத்துங்கள், நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடித்திருந்தால் இதை தொடருங்கள், உங்களுக்கு ஒத்து வரவில்லை என்றால் விட்டுவிடுங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். முதலில் நாம் குடிக்கும் தண்ணீர் இது வெந்நீராக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். எப்பொழுதுமே நாம் வெந்நீரே குடித்து பழக வேண்டும். அது கோடைக்காலமாக இருந்தாலும் சரி, குளிர்காலமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே வெந்நீர் குடித்து பழகுங்கள். முதலில் நீங்கள் வெந்நீர் குடிக்கும் பொழுது உங்களுக்கு பழக்கம் இல்லாதனால் சிறிது வேறுபாடாக தோன்றும். நாளாக நாளாக நீங்கள் பழகி விடுவீர்கள். இது வெந்நீர் மிக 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 நல்லது. நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் உள்ளன. இல்லை அப்படியெல்லாம் இல்லை, குளிர்பானங்களும் குடிக்கலாம் என்று இருக்கிறது. அப்படி அல்ல. இது என்னுடைய அனுபவத்தில் வள்ளலாருடைய கருத்து 100% ஒத்து வருகிறது. நீங்கள் குடித்து பாருங்கள்.
நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உணவு உண்ட பின்பு சுடுதண்ணீர் குடித்து பாருங்கள். அதே உணவு உண்ட பின்பு குளிர்பானங்களை அருந்தி பாருங்கள். இரண்டிற்கும் என்ன வேறுபாடு உள்ளது என்று பாருங்கள். எது விரைவில் உங்களுக்கு செரிமானமாகிறது என்று பாருங்கள். மேலும் இது வந்து மிகவும் கஷ்டமான காரியம் அல்ல. வீட்டில் ஒரு எலக்ட்ரிக் கெட்டில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், ஈஸியாக இருக்கும். சூடு பண்ணி வைத்தீர்கள் ஒரு 3 மணி நேரத்திற்கு அந்த சூடு இருக்கும். நீங்கள் அந்த குடிக்கும் பதத்தில் எப்பொழுதுமே சுடுதண்ணீரே குடித்து கொண்டு வாருங்கள். இதில் அவருக்கு விளக்கமும் கொடுக்கிறார். எல்லாமே அறிவியல் முறையில் வள்ளலார் கூறியிருக்கிறார். இதில் அவர் ஒவ்வொரு பொருளிலுமே 3 பாகங்கள் உள்ளது என்று கூறுகிறார். அமிர்த பாகம், மத்திம பாகம், விஷபாகம் என்று கூறுகிறார். இந்த சூடு பண்ணும்பொழுது நம்மளுக்கு அமிர்த பாகம் அதிகமாக உள்ளே செல்வதனால் உடம்புக்கு மிக மிக ஆரோக்கியம். மேலும் நீங்கள் சுடுதண்ணீர் குடிப்பதினால் குடல், சிறுகுடல், பெருங்குடல் எல்லாம் நன்றாக சுத்தமாகி உங்களுடைய மலம் இலகுவாக கழிவதற்கு இது வழிவகுக்கும். மேலும் நமது உடம்பு எப்பொழுதுமே சூடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். குளிர்ச்சியான பொருள்கள் எதையும் வள்ளலார் பெருமாள் ரெக்கமெண்ட் செய்யவில்லை. அவர் கூறும் அனைத்து பொருள்களும் அனைத்து உணவுகளும் சூடு சம்பந்தமாகவே இருக்கும். உடம்பு சூட்டை அதிகரித்து ஒரு மெயின்டைன் பண்ணும் அந்த லெவலிலேயே இருக்கும். குளிர்ச்சியான பொருள்களை அவர் அறவே தவிர்க்கிறார். அது குளிர்ச்சி உடம்புக்கு கூடாது என்றே சொல்கிறார். அதை நாம் மனதில் இருத்தி கொண்டு நீங்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள். சுடுதண்ணீர் எப்பொழுதுமே சுடுதண்ணீரையே குடியுங்கள். காலை, மாலை, இரவு எப்பொழுதும். இந்த சுடுதண்ணீர் குடிக்கும் போதும் அளவுக்கு அதிகமாக குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய மருத்துவ முறைகளில் நீங்கள் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல. உங்களுக்கு தாகம் எடுக்கும் பொழுது குடியுங்கள். அளவு அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை தான். அளவு வேண்டியதில்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு தாகம் இருக்கிறோ அந்த அளவுக்கு குடியுங்கள். அதையும் நீங்கள் வந்து குடிக்கும் பொழுதும் சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பே குடித்து விடுங்கள். ஏனென்றால் பசி வருவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாகவே நமது வயிற்றில் ஒரு அமிலம் சுரக்கின்றது. அது உணவை செரிப்பதற்காக தயாரான நிலையில் இருக்கும். நாம் உணவு உள்ளே செல்லும் பொழுது அந்த அமிலம் உள்ளே ஒரு ரசாயன மாற்றத்தை உண்டாக்கி செரிமானத்தை உண்டாக்கும். நாம் தண்ணீர் ஒரு 10 நிமிடம் 5 நிமிடம் முன்னாடி தண்ணீர் குடித்து விட்டு உணவு அருந்துவோமேனால் அந்த அமிலம் சரியாக முறைய வேலை செய்யாமல் உங்களுக்கு செரிமான கோளாறுகள் உண்டாகும். அதன் காரணமாக உங்களுக்கு மலம் கழிவதில் பிரச்சனைகள் உண்டாகலாம். எனவே அதை தவிர்ப்பதற்காக 1 மணி நேரத்திற்கு முன்பாக நீங்கள் எந்த ஒரு பானமும் அருந்தாமல் இருப்பது மிகவும் சிறந்தது. 1 மணி நேரம். அதே போல் சாப்பிட்டவுடன் சில பேர் சாப்பிடும் போதே குடிக்கும் பழக்கம் இருக்கும், தண்ணீர் குடிக்கும் அந்த பழக்கமும் கூடாது. சாப்பிட்டதற்கு அப்புறமாக ஒரு 5 அல்லது 10 நிமிடத்திற்கு அப்புறமாக சுடுதண்ணீர் குடியுங்கள். உடனே குடிக்க வேண்டாம். ஒரு 10 நிமிடத்துக்கு அப்புறமாக சுடுதண்ணீர் குடியுங்கள். இந்த முறையில் நீங்கள் செய்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏப்பம், சில பேருக்கு நெஞ்செரிச்சல் இருக்கும், ஏப்பம், வயிறு பொறுமல், மற்ற செரிமான கோளாறுகள் இவை அனைத்தும் சுடுதண்ணீர் குடிப்பதினாலே நீங்கும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
இரண்டாவது விஷயமாக நாம் சுடுதண்ணீர் குடித்து குளிப்பதும் சுடுதண்ணீரிலே குளிக்க வேண்டும் என்று கூறுகிறார். நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கும், காலையில் எழுந்தவுடன் குளிர்ந்த தண்ணீரில் உடம்பில் ஊற்றி குளிப்பார்கள். அவசியமில்லை. நம்ம உடம்புக்கு முன்னாடி சொன்னதே தான் வள்ளல் பெருமான், அனைத்திலுமே சூடு, உடம்பிற்கு சூடு, உணவுகள், நாம் உட்கொள்ளும் அனைத்து பொருள்களும் அவர் பரிந்துரைப்ப அனைத்துமே சூடு சம்பந்தமாகவே இருக்கும். குளிர்ச்சியான பொருட்கள் தேவையில்லை. நீங்கள் சுடுதண்ணீரிலேயே குளியுங்கள். இதமான உடம்பிற்கு ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு சூடு, அதிலே குளித்து வாருங்கள். தினமும் குளிக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. அது உங்களை பொறுத்தது. சிலருக்கு டெய்லி குளித்தால் தான் அவர்களுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக இருப்பதாக உணர்வார்கள். ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி சிலருக்கு அதிகமான வேர்வை வருவதால் டெய்லி குளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் உடல் உழைப்பு அதிகம் இல்லை, வீட்டிலேயே இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் டெய்லி குளிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. டெய்லி குளிப்பதனால் ஒரு தவறு ஒன்றும் இல்லை. குளிக்க வேண்டியும் என்ற அவசியமும் இல்லை. உங்களுக்கு வாரத்திற்கு 2 நாள் அல்லது 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கலாம். இல்லைன்னா வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் ஒரு தடவை கூட குளிக்கலாம். உடல் சுத்தம் ரொம்ப முக்கியம். குளிக்கும்போது நன்றாக சுத்தமாக அனைத்து உறுப்புகளையும் நன்றாக துடைத்து சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். கிருமிகள் இல்லாத அளவுக்கு நாம் இன்று கொரோனா வைரஸ் உங்களுக்கு தெரியும். சுத்தம் என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எப்பொழுதுமே நாம் தூய ஆடைகளை உடுத்த வேண்டும். சுத்தமாக உடம்பை பாதுகாக்க வேண்டும். குளிக்கும்போது சுடித நீரிலேயே குளியுங்கள் என்பது வள்ளலாரின் பரிந்துரையாக இருக்கிறது. அடுத்து நாம் செல்ல வேண்டிய மழைநீர். வள்ளலார் சொல்லுகிறார், மழை நீர் அமிர்தம் என்று சொல்லுகிறார். மழை நீரை பிடித்து வைத்துக்கொண்டு 2 லிட்டர் அளவுள்ள மழை நீரை நன்றாக சூடு பண்ணி அரை லிட்டராக காயும் அளவுக்கு சூடு பண்ணி அந்த தண்ணீரை குடிக்க சொல்கிறார். நான் அதுபோல் செய்ததில்லை இதுவரை. ஆனால் மழை நீரை பாத்திரத்தில் பிடித்து வைத்து, நல்ல சுத்தமான மழை நீரை பிடித்து வைத்து அப்படியே குடித்திருக்கிறேன். மிகவும் ருசியாகவும் மிகவும் அற்புதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கிறேன். ஆனால் வள்ளலார் சொல்வது போல் இந்த சுண்டக்காய்ச்சி இதுவரை நான் முயற்சி செய்யவில்லை. இதையெல்லாம் நாம் சன்மார்க்கத்தில் இன்னும் தீவிரமாக முயற்சி செய்து உள்ளே இறங்கும்போது இதை ஒரு எல்லோரும் சேர்ந்து இந்த இதை செய்வோம். என்னோடு சேர்ந்து நாம் மழை பெய்யும் காலங்களில் அந்த தண்ணீரை சேமித்து வைத்து சூடு பண்ணி அதை குடிப்போம். இது அவர் மிகவும் உயர்வாக சொல்கிறார். இந்த மழை நீரை அமிர்தம் என்று சொல்கிறார். காரணம், நாம் சன்மார்க்கத்தில் பயணிக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் இந்த உணவுகள் எல்லாமே படிப்படியாக குறைக்க வேண்டும். குறைத்து கொண்டே வந்து ஆகாரமே அற்ற நிலையில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு இந்த மழை நீர் தான் உதவி செய்யும். வெறும் இந்த மழை நீரை மட்டும் சிறிது வெல்லம் அல்லது தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளலாம். அல்லது வெறும் மழை நீரை நாம் உயிர் வாழ போதுமானது என்று கூறுகிறார். இது இன்றளவும் சாத்தியம். நீங்கள் யூடியூபிலே பாருங்கள், வெறும் மழை நீரையே குடித்துக்கொண்டு உயிர் வாழ்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பது இது ஒரு மிகப்பெரிய உண்மை. இதை அவர் அமிர்தம் என்று கூறுகிறார். இதை நாம் முயற்சி செய்து அனுபவத்திற்கு கொண்டு வரும்பொழுதுதான் இதனுடைய உண்மை நம்மளுக்கு விளங்கும். நாம் இன்னும் ஆரம்ப நிலையிலே இருப்பதால் அதற்கான முயற்சிகளில் எடுத்த உடனே நாம் இந்த முயற்சிகளிலிருந்து ஆகாரத்தை நிப்பாட்டிவிட்டு இப்பொழுது இந்த சமயத்தில் இது நம்மளுக்கு ஏற்புடையதாக இருக்காது. ஆனால் இதை ஒரு இப்போது இல்லை என்றாலும் எப்போதாவது ஒரு நாள் இதை கண்டிப்பாக நாம் செய்து இந்த நிலைக்கு உயர வேண்டும். இது மிகவும் உயர்ந்த நிலையில் வரும்பொழுது நாம் மழை நீரையே உணவாக ஆகாரமாக கொண்டு வாழும் பொழுது அப்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு மலஜலங்கள் கழிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. உடம்பே நம்மளது உணவை தயாரிக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு ஒப்பற்ற நிலையில் வந்துவிடும். வெளியிலிருந்து ஒரு ஆகாரம் நம்மளுக்கு இப்போ தற்சமயம் நாம் உணவு உண்ணாமல் இருக்க முடியாது, அதுபோல் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த மழை நீரையே உணவாக அருந்தும் அந்த ஒரு நிலை வரும்பொழுது வெளியிலிருந்து உணவு கொடுக்க வேண்டிய அந்த சூழ்நிலை அமையாது. உடம்பே உணவை அதே தயாரித்து கொள்ளும் அந்த ஒரு ஒப்பற்ற நிலை உண்டாகும். அந்த நிலையை அடைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். இந்த நான் கூறிய இந்த 3 டிப்ஸும் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எனது அடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான டிப்ஸ்களை கொடுக்கவிருக்கிறேன். முக்கியமாக தூக்கத்தை பற்றி மிக விரிவாக பார்க்கலாம். தூக்கத்தில் பல விஷயங்கள் உள்ளது. அதில் எப்படி தூங்க வேண்டும், அந்த தூங்குவதனால் தவறாக தூங்குவதனால் என்னென்ன உடல் மாறுதல்கள் நம்மளுக்கு ஏற்படுகின்றன, தூக்கத்தின் மூலமே ஒரு மிகுந்த உயர்வு நிலையை அடையலாம். அதிலேயே ஒரு தவமும் இருக்கிறது, யோகமும் இருக்கிறது. அது என்ன என்பதை வரும் வீடியோக்களில் தெளிவாக பார்க்கலாம். இந்த என்னுடைய காணொலியை இதுவரை உங்கள் பலவிதமான வேலைகளுக்கு இடையிலும் என்னுடைய காணொலியை பார்க்கும் உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.